எல்லோரும் annamalaiயை எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஆனா அவருக்கே அந்த உயரிய பதவி வழங்காமல் டெல்லி மேலிடம் இப்படி சைலண்டா இருந்தா எப்படின்னு மிகப்பெரிய கலவரமே நடந்துட்டு வருது பாஜக. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் என்றும் பாஜகவுக்காக மட்டும் இருக்கும் நபர்களை தாண்டி திடீரென இளைஞர்கள் எழுச்சி ஏற்பட காரணமே annamalai அவர்கள்தான். annamalai என்ற நபருக்காக மட்டும் 6% ஓட்டு கன்ஃபார்மா இருக்கு. இப்படியான நிலையால் தேர்தல் நெருங்கி வரும்போது annamalaiக்கு பெரிய பதவியும் கொடுக்காமல் சைலண்டா வைத்திருப்பது தமிழக பாஜகவுக்கு சரிவாக மாறியிருக்கு. ஏற்கனவே annamalai இல்லாமல் வெறுப்பில் இருக்கும் ஆதரவாளர்கள் டிவிகே பக்கம் சாய தொடங்கி இருக்காங்க. அதே போல தங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என கூறி அதிமுக பக்கமும் சாய தயாராகி வருகிறார்கள். இப்படியான சமயத்தில் பாஜக மற்றும் அதிமுக இடையே annamalaiயை மையமாக வைத்து அவருக்கே எதிரான சில புகார்களை அதிமுக ஆதரவாளர்கள் முன்வைத்து வருவது annamalai ஆதரவாளர்கள் மத்தியில் மேலும் கோபத்தை ஏற்படுத்தி உள்ளது. அதே வேளையில் அதிமுகவை சீண்ட செங்கோட்டை அவர்கள் களத்தில் இறங்குவதும் annamalaiயை சீண்ட அதிமுக மற்றும் annamalaiயின் உட்கட்சி எதிராளிகள் உடனிருப்பதும் பேசப்படுகிறது. ஆனாலும் annamalai மீது வைக்கப்படும் எந்த ஒரு குற்றச்சாட்டும் இளைஞர்களை கட்டியெழுப்பி வலிமையான எதிர்காலத்தை நோக்கி செய்யும் பயணம் annamalaiக்கு ஆதரவாக மாறியிருக்கு. இதில் என்ன ஒரு முக்கிய விஷயம் என்றால், பாஜகவில் உள்ள annamalai ஆதரவாளர்கள் எதற்காக மற்ற கட்சிகளுக்கு தாவ வேண்டும், அதற்கு annamalaiயே தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்ற நிலையில் இப்போ தனி கட்சி பிராசஸில் உள்ளதாம். இன்னும் சொல்ல போனா வரும் மார்கழி மாதம் முடிந்த உடனே வரப்போகிறதாம் புது கட்சி அறிவிப்பு. அப்படி தனி கட்சி ஆரம்பிக்கும் நிலையில் சிறு சிறு கட்சிகள் ஒன்றிணைந்து தொங்கு அரசியல் நிலை உருவாகும். அப்படி ஒரு நிலை வந்தால் யார் யாருடன் கூட்டணி வைத்து எப்படி நிலைமை மாறும் என்பது அன்றைக்குதான் தெரியும். அரசியல் சூழலை கணித்து சிறப்பு செய்தியை வழங்கியது உங்கள் டிஎம்.